Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Proclaimed அஃபண்டாருக்கு எதிராக எஃப்ஐஆர் பதிவு செய்ய முடியுமான்னு கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்கீங்க. வேறு சில பேர் வந்து ஒரு ப்ரொக்ளைம் அஃபண்டார் அப்படின்னு சொல்லி அந்த பர்சனை வந்து தீர்மானம் செய்ததுக்கப்புறம் எவ்வளோ நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்யணும், ஒருவேளை அது முன்கூட்டியே செய்தால் அது வந்து சரியா இல்லையா அப்படின்ற மாதிரியும் கேட்டிருக்கீங்க. ஸோ இதை பற்றியான டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜென்ரலாகவே நம்ம எல்லா வீடியோலையும் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை உதாரணமாக பார்க்குறோம். ஸோ இந்த வீடியோலையும் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ப்ரொக்ளைம் அஃபண்டாரை எப்போ வந்து குறிப்பிடுவாங்கன்றதை ரொம்ப ஷார்ட்டாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு சிவில் வழக்கு வந்து தொடர்றீங்க. அந்த சிவில் வழக்கில் ஒரு நபர் வந்து உங்களுக்கு பணம் வந்து பே பண்ணணும். நீங்கள் வந்து பிட்டிஷனாக இருக்கீங்க, டிஃப்ரெண்ட் ஆப்போசிட் பார்ட்டியாக இருக்கார். அந்த பர்சனை வந்து சம்மன் பண்ணி கால் பண்ணுறாங்க ஜட்ஜ்மெண்ட்டுக்காக. That means வந்து கோர்ட்டில் அவர் வந்தால் தான் அந்த பர்டிகுலர் கேஸை வந்து நடத்த முடியும். அதே மாதிரி ஒரு மூணு தடவை வரைக்கும் அந்த பர்சனை வந்து கால் பண்ணுவாங்க. அந்த பர்சன் வரவே இல்லைன்னா எய்தர் எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. ஒருவேளை அவங்க ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ண போகிறோம், அப்போ ஏதோ ஒரு அட்டாச் பண்ணியிருக்கீங்க, அதுக்காக அவங்கள வர வைக்கணும்னு சொல்லும்போது இதே மாதிரியான ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணப்படும். ஒரு சர்டைன் ஸ்டேஜில் அவங்களுடைய ப்ராப்பர்ட்டியை வந்து சேல் பண்ண போகிறோம். இந்த பர்சன் இனிமே வரவே மாட்டாங்க, ஃபைனலான ஒரு ஆர்டர் வந்து இந்த ப்ரொக்ளைம்டு ஆர்டரை வந்து இஷ்யூ பண்ணுவாங்க கோர்ட்டில். இந்த இஷ்யூ பண்ண நாள்லேருந்து தேர்ட்டி டேஸ்க்குள்ளே இல்லை மேக்ஸிமம் சிக்ஸ்டி டேஸ்க்குள்ளே, அண்ட் then சில சூழலில் அறுபது ஆறு மாதங்கள் வரைக்கும் கூட இந்த டைம் பீரியட் வந்து நீதிமன்றத்தில் கொடுக்கப்படும். இது எல்லாமே based on court satisfaction and according to the cases இது வந்து மாறுபடும். அப்படி இருக்கும்போது அந்த பர்சன் மேலே வந்து போலீஸ் வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்கிறாங்க முன்கூட்டியே இந்த கால அவகாசத்துக்கு முன்னாடி. அப்படி ஒரு எஃப்ஐஆரை பதிவு செய்யணும்னா அதுக்கு என்ன கோர்ட் ரெகுலேஷன்ஸை வந்து கொண்டு வராங்க. ஸோ அதை வந்து நம்ம ஒரு சின்ன ஜட்ஜ் நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் ஷார்ட்டாக பார்க்க போகிறோம்.
ஸோ இந்த ப்ரொக்ளமேஷன் அஃபண்டர் ஒரு வேளை வந்து திரும்ப வரவே இல்லை, அப்போ இவங்க பப்ளிஷ் பண்ண அந்த ப்ரொக்ளைம் அஃபண்டர் பர்சன் அந்த கால அவகாசத்துக்குள்ளே வரலைன்னா மேபி அவங்க அட்டாச் பண்ண அந்த ப்ராப்பர்ட்டியை விற்றுட்டு அந்த பிளைன்டிஃபுக்கு அவங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை வந்து கொடுத்துருவாங்க நீதிமன்றத்து வாயிலாக. ஒருவேளை இந்த மாதிரியான கேஸ் ஒரு அஃபென்ஸ் உள்ள ஒரு கேஸ் இருக்குது, அப்போ எஃப்ஐஆர் வந்து அவங்க மேலே வந்து அடிஷ்னலாக ரைஸ் பண்ணலாமா? இது வந்து அடுத்த கொஷின். அதுக்கு நம்ம உதாரணத்துக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜட்ஜ்மெண்ட்டில் இதே மாதிரி ஒரு வழக்கு வந்து நடக்குது. இப்போ கோர்ட் என்ன ரெகுலேஷன் கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். இதை வந்து ரொம்ப ஷார்ட்டாக பார்க்கலாம். நம்ம பார்க்கக்கூடிய இந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபர் இன்னொரு நபருக்கு வந்து பணம் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஆன் டிமாண்ட் நோட்டீஸ் வந்து இஷ்யூ பண்ணி அந்த பணத்தை வந்து பெறுறாரு. பட் சர்டைன் ஸ்டேஜுக்கு அப்புறம், ஒரு கிட்ட காலத்துக்கு அப்புறம் அவங்க வந்து அந்த ஆன் டிமாண்ட் என்ன நீங்கள் கேட்கும் போது அந்த பணத்தை வந்து திருப்பி தரணும். அதுக்கு வந்து ப்ரோ நோட் எக்ஸாம்பிள் ஒரு ப்ரோ நோட்டில் வந்து சைன் வாங்கியிருப்பாங்க, செக் நீங்கள் கொடுத்துருக்கலாம், செக்யூரிட்டி செக், இந்த மாதிரி வந்து பல விஷயம் வந்து நடக்கும். இப்போது அந்த ப்ரோ நோட் கலெக்ட் பண்ணி இவங்க வந்து ஆன் டிமாண்டில் இந்த அமௌண்ட்டை கேட்கும்போது அவர் வந்து பணம் இல்லைன்னு சொல்லுவார். ஒரு செக்கை கொடுப்பாரு. அந்த செக் வந்து பவுன்ஸ் ஆயிருக்கும். பவுன்ஸ் ஆனதுக்கப்புறம் திரும்பவும் வந்து ஒரு மூணு முறை அந்த செக்கை ஃபைல் பண்ணுவாங்க. இல்லைன்னு சொன்னால் வக்கீல் நோட்டீஸ் வந்து கொடுப்பாங்க. அண்ட் then வந்து நீதிமன்றத்தில் இந்த வழக்கை வந்து இனிஷியேட் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு ப்ரொசீஜர். இங்கேயும் வந்து இதே மாதிரியே ஒரு சூழலில் இந்த வழக்கு வந்து கொண்டு வரப்படுது. இந்த ப்ரொக்ளமேஷன் ஸ்டேஜ் எப்போ வரும்? நம்ம முன்னாடியே உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொன்ன மாதிரி ஒரு நபர் வந்து அவர் கொடுக்க வேண்டிய பணத்துக்காக கால் பண்ணுறாங்க. அவர் வந்து that means வந்து சம்மன் அனுப்பிச்சு கோர்ட்டுக்கு வர சொல்கிறாங்க. அவர் வரல. ஒரு சர்டன் ஸ்டேஜில் அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி இது எல்லாமே இருக்குது. முதல்ல வந்து இந்த ப்ரொக்ளமேஷனுக்கு முன்னாடி இன்னொரு விஷயமும் நடக்கும். ஒரு எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் ஒரு வேளை நீங்கள் வாங்கிடுறீங்க. அந்த எக்ஸ்பார்ட்டி ஆர்டரை வச்சு கோர்ட்டில் ப்ராப்பர்ட்டி அட்டாச் பண்ணி அதை வந்து ஜப்தி பண்ணி அண்ட் then வந்து அந்த பர்சனுக்கு வந்து சேரலாம். அதே மாதிரியே இவங்க அந்த பெட்டிஷனை வந்து ஃபைல் பண்ணுறாங்க. ஜப்தி பண்ணுறதுக்கு முன்னாடி அட்டாச் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ப்ரொக்ளமேஷனை வந்து ரைஸ் பண்ணுவாங்க. இங்கே வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இவங்க குறிப்பிட்டிருக்க மாதிரி இந்த ப ஒரு இந்த பர்சனை வந்து ப்ரொக்ளமேஷன் அஃபண்டர் சொல்லிடுறாங்க. தேர்ட்டி டேஸ் வந்து லேப்ஸ் டைம் இருக்குது. ஒருவேளை அவர் வரலைன்னு சொன்னால் அவரோட ப்ராப்பர்ட்டியை வந்து சேல் பண்ணுவாங்க. பட் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, எஃப்ஐஆர் அவர் மேலே பதிவு செய்கிறாங்க. மேபி அந்த பிளைன்டிஃப் வந்து இந்த இந்த அஃபண்டரை எங்கேயாச்சும் பார்த்துருப்பாரு. பார்த்த உடனே இம்மீடியட்டாக அவரை கைது செய்யறதுக்காக எஃப்ஐஆர் போலீஸ் ஸ்டேஷனில் போயிருப்பார். போலீஸும் வந்து இந்த பர்டிகுலர் எஃப்ஐஆரை வந்து ரைஸ் பண்ணுறாரு. இப்போ கொஷின் என்னன்னா, எஃப்ஐஆர் ரைஸ் பண்ணலாமா வேண்டாமா? இப்போ நீங்கள் கேட்டிருக்க கொஷினும் அதான். இப்போ இந்த நம்ம பார்க்குற இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, இதே மாதிரி இந்த வழக்கில் போலீஸ் வந்து எஃப்ஐஆர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க.
அது செய்யலாமா வேண்டாமா? முதல் ரெகுலேஷன். இந்த பர்டிகுலர் ப்ரொக்ளமேஷன் அஃபண்டர் ஐபிசியில் one seventy four section subsection ஏல and then one seventy four செக்ஷனில் வந்து கூறப்பட்டிருக்கு. இந்த அதே மாதிரி சிஆர்பிசியில் செக்ஷன் எயிட்டி டூலேயும் இந்த ப்ரொக்ளமேஷன் அஃபண்டரை பற்றி ஆன டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். எப்போனா அந்த இஷ்யூவன்ஸ் எப்படி வந்து அந்த நோட்டீஸ் வந்து கொடுக்கப்படணும் ஒரு ப்ரொ ப்ரொக்ளமேஷன் அஃபண்டருக்கு, எவ்வளோ நாள் லேப்ஸ் ஆஃப் டைம் வந்து இருக்கணும், எவ்வளோ நாளைக்கு அப்புறம் அவங்க எஃப்ஐஆர், ஒருவேளை அந்த பர்சனை பார்க்குறாங்க அரெஸ்ட் பண்ணுறதுக்கு எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்யணுமா, இந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே சிஆர்பிசியில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போது இங்கே வந்து என்ன பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொசீஜரை படி செய்யாமல் போலீஸ் வந்து எஃப்ஐஆரை வந்து படி பதிவு செய்கிறாங்க. ஆக்சுவல் ப்ரொசீஜர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த லேப்ஸ் டைம் வந்து பீரியட் வந்து வெயிட் பண்ணணும். ஒருவேளை அவர் வந்து அந்த அஃபண்டர் வரலைன்னு சொன்னாதான் இவங்க பார்த்துருக்காங்கன்னா அவங்கள வந்து கால் பண்ணணும். ஏன்னா அந்த தேதிக்குள்ள இவர் எந்த நேரத்தில் வேணாலும் நீதிமன்றத்தில் ஆஜராக வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த இடத்துல எஃப்ஐஆர் பதிவு செய்யறதுக்கு அவசியம் இல்லை. இந்த விஷயத்தை தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து குறிப்பிட்றாங்க. அப்போது ஜ இந்த எஃப்ஐஆர் வந்து தேவையில்லை. Under section eighty two rules பிரகாரம் இது வந்து கேட்டகரைஸ் பண்ணலை. முதல் விஷயம் ஓவர். இப்போது After the lapse period F I R raise பண்ணலாம்னு கேட்டால் ஒரு பர்சனை வந்து நீதிமன்றத்தை அழைத்து வர்றதுக்கு தாராளமாக எஃப்ஐஆர் வந்து ரைஸ் பண்ணலாம். அதே சமயத்தில் எஃப்ஐஆர் ரைஸ் பண்ணுற தேவை இல்லை, உங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணியிருக்க ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணி அதில் வரக்கூடிய அமௌண்ட்டை வைத்தே உங்களுடைய ப்ராப்ளத்தை ரிசால்வ் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அந்த வேலையும் நடக்குதுன்னு சொன்னால் அப்போ அதுலேயே வந்து உங்களோட கண்டிஷன் ஃபுல்ஃபில் ஆகிடும். ஒருவேளை நீங்கள் அட்டாச் பண்ணிருக்க ப்ராப்பர்ட்டி அவருடைய கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டுக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆகலை, இப்போ வந்து நீங்கள் வந்து அந்த பர்சனும் வேணும், இந்த ப்ராப்பர்ட்டி அட்டாச் பண்ணதும் வேணும், இப்படி ஒரு கண்டிஷன் இருக்குன்னா அந்த நேரத்துக்கு பண்ணலாம். பட் எது இருந்தாலும் ஒரு வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்கும்போது நீதிமன்றத்தோட அனுமதி பெற்று செய்கிறது வந்து கரெக்ட். பட் இது எல்லா கேஸுக்கும் உங்களுக்கு மேட் அவுட் ஆகாது. ஸோ அதுதான் ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு எஃப்ஐஆர் போடப்பட்ட நபர் ப்ரொக்ளமேஷனில் நான் வந்து நீதிமன்றத்துக்கு வரேன், என் மேலே ஏன் எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க, அப்போது அந்த நபர் வந்து ஒரு ஃபோர் எயிட்டி டூ பெட்டிஷனை ரைஸ் பண்ணி அதை வந்து குவாஷ் பண்ணலாமான்னு கேட்டால் தாராளமாக குவாஷ் பண்ணலாம். இந்த வழக்கில் வந்து இந்த வழக்கை நம்ம பார்க்குற வழக்கில் இந்த திருப்பமும் நடந்திருக்கு. அந்த ப்ரொக்ளமேஷன் அஃபண்டர் மேலே எஃப்ஐஆர் பதிவு செஞ்சுருக்காங்க இல்லையா, அந்த அஃபண்டர் ஃபோர் எயிட்டி டூ வந்து இனிஷியேட் பண்ணுறார் ஹைகோர்ட்டில். அப்போ அவருக்கு சாதகமாக தீர்ப்பு வருது. அப்போ அந்த தீர்ப்பில் வந்து இந்த விஷயங்களை வந்து குறிப்பிடுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஃபண்டர் மேலே லேப்ஸ் ஆஃப் டைமுக்கு முன்னாடி எஃப்ஐஆரை பதிவு செய்யக்கூடாது. ஒருவேளை அவர் ஆஜராகிறதுக்கு அந்த முப்பது நாள்லாம் அட் the end முப்பதாவது நாள் கூட அவர் ஆஜராகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கான அவகாசம் நீதிமன்றமே கொடுக்குது. ஒருவேளை அதை தாண்டி இருக்காரு, நீதிமன்றம் அலோவ் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்யலாம். But according to the Satisfaction of court. ஏன்னா நீதிமன்றத்தில் கேஸ் வந்து நிலுவையில் இருக்குது. ஒருவேளை அந்த கேஸுக்கு இது தேவைப்பட்டால் இதை வந்து செய்யலாம். ஸோ இதுதான் நம்ம பார்த்துருக்க இந்த ஜட்ஜ்மெண்ட்டோட ஷார்ட். இப்போது உங்களோட கொஷின் வந்து கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். எப்போ வந்து எஃப்ஐஆரை வந்து பதிவு செய்யணும், எப்போ வந்து செய்யறதுக்கு தேவை கிடையாது. அதே மாதிரி எல்லா வழக்குக்கும் இது பொருந்துமான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய ஸ்ட்ரென்த் வந்து இருக்குது. ஒரு நபரை வந்து நீங்கள் ப்ரொக்ளைம் அஃபண்டர் பண்ணுறோம், ஒரு அட்டாச் பண்ணுறோன்னா அவங்கக்கிட்ட ஃபஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி இருக்கணும். அந்த ப்ராப்பர்ட்டி ஒர்த்தாக இருக்கணும். அந்த ஒர்த்தோட ப்ராப்பர்ட்டியோட அமௌண்ட் உங்களோட நீடுக்கு ஃபுல்ஃபில் ஆகணும். அதுக்கப்புறம் கோர்ட்டோட சாட்டிஸ்ஃபேக்ஷன், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து இருக்குது. அது சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனால் தான் இது எல்லாமே மேட் அவுட் ஆகும். அதனால் வழக்குக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசம் நடக்கும். பட் காமனாக நீங்கள் இந்த டாப்பிக்கான விஷயம் நான் கொடுத்துருக்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.